ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க பேசலாம். வாங்க, லைவில் வந்திருக்கேன். வாங்க வாங்க பேசலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்ருப்பீங்க எல்லாம். நல்லா மதிய சாப்பாடெல்லாம் முடிஞ்சு ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. காஃபி குடிச்சிட்டு இருப்பீங்களா? இங்கே 11 மணி இங்கே. ஆமாம், 10:30க்கு நேற்று வந்து டைம் வந்துடுவேன்னு நினச்சேன், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சாரி. வாங்க வாங்க பேசலாம். இன்றைக்கி என்ன டாபிக் பேசலாம்? எதை பற்றி பேசலாம்? கொஞ்சம் இருங்க, நான் வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். பேசுவோம் வாங்க. Hi hi hi, hello. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். இந்தியாவில் டைம் இப்போ வந்து உங்களுக்கு என்னவா இருக்கும்? 12, 3 மணி இருக்கும். ஆமாம், 3:30 மணியாக இருக்கும். எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இப்போ ஓகேயா? ஓகே. Hi hi hi. வாங்க, யார் இருக்கீங்க லைனில்? ஒரு ஹாய் போடுங்க, ஒரு மெசேஜ் போடுங்க. Hi hi hi. நான் படித்தது தான். அதாவது நம்ம வந்து ஏதாவது ஒன்று நினச்சிட்டு அதை நடக்கலைன்னா கடவுள் ரொம்ப சோதிக்கிறாரு. ஹாய் ஹாய் ராஜா, ஹாய். ரொம்ப சோதிக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே இது எல்லாமே நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா, நான் யார் தெரியுமா, எனக்கு எப்படி தெரியுமா, என்னால் தான், என்னால் தான் எல்லாம். வணக்கம் வணக்கம் ராஜா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதுதான் மனுஷன். ஆமாம், எதுவுமே நடக்கலைன்னா கடவுள் பாரு என்னை மட்டும் இப்படி சோதிக்கிறாரு. Hi hi, heart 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 விட்டுருக்கீங்க. ஹாய். சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டேன் ராஜா, சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இப்போ இங்கே அதில் டைம் என்ன? மலேசியாவில் டைம் என்ன இப்போ? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, ஹாய் போடுங்க. ஒருத்தர் தான் மெசேஜ் பண்ணிகிட்ருக்காங்க. 7 பேர் இருக்கீங்க. வாங்க, லைனில் வாங்க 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 பேசலாம்.
Hi hi hi. அதாவது இன்னைக்கு வந்து இவருடைய நான் ஒரு ஃபேஸ்புக்கில் இதில் ஒரு வாட்ஸ்அப்பில் வந்த ஒரு மெசேஜ் தான் அது. எழுத்தாளர் சுஜாதா பற்றி போட்டிருந்தாங்க. உண்மையிலேயே அதை படிக்கும்போது எனக்கு உண்மைன்னு தான் தோணுது. ஏன்னா இன்னைக்கு வந்து சுஜாதாவோட நினைவு தினம் வேறு. பேரன் இங்கே பேரன் தான் விளையாண்டுட்டு இருக்கிறாருப்பா இன்னைக்கு. புதுசாக ஒருத்தவங்க வந்திருக்காங்களே, யார்? அருணா. அருணா வணக்கம். அருணா வணக்கம். நியூ கம்மர். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அருணா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர் நீங்கள்? மெசேஜ் பண்ணுங்க. பேரனை பார்க்கணுமா ராஜா? நீங்கள் பேரனை பார்க்கணுமா? பாருங்க. இந்த அவர் வந்து பெப்பா பிக் பார்த்துட்டு படுத்துக்கிட்டு விளையாண்டுட்டு இருக்கிறார். Saturday Sun.
Abida, Look.
S. Kanyakumari. Oh super super.
Look, I already finished it.
Super super Aruna. நான் வந்து திருச்சி. இப்ராஹிம் இப்ராஹிம் ஓகேயாம். Gopinath Venugopal hi hi. By Kavya. காவியாவா? Gopinath Kavya. Kavya hi hi. Praveen Praveen hi Praveen. Ibrahim ஓகேலாம். எல்லாரும் ஓகே. நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நாங்கள் இங்கே எல்லாரும் நல்லா இருக்கோம். ஆமாம், திருச்சி. நான் இப்போ வந்து இவங்க கேட்டிருந்தீங்கல்ல, நான் வந்து இப்போ வந்து ஃப்ரான்ஸில் இருக்கிறேன்ப்பா. பையன் வீட்டில் இருக்கிறேன். எல்லோரும் நல்லா பத்திரமா இருந்துக்கோங்க. சாப்பிட்டீங்களா? மதிய சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டீங்களா? இந்த இதை நான் எனக்கு வாசிச்சு பார்க்கணும், இதை பார்த்தோன்னே உங்கள்ட்ட எல்லாம் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன்ப்பா. இன்றைக்கி வந்து இவருடைய சுஜாதா, அவர் எழுத்தாளர் சுஜாதா எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அவருடைய நினைவு தினம் அது. உங்கள் ட்ரெஸ் மோட் ஹேஸ் மாடல் கா இருக்குது. மாடலாக இருக்கா? ஓகே ஓகே. குளிருக்கு தான், குளிருக்கு தான். குளிராக இருக்க வந்து அந்த ட்ரெஸ் போட்டேன். இப்போ எப்படி இருக்குது? இதில் உடி இருக்கும். உடி வெளியில் போகும்போது இப்படி உடி போட்டுக்கலாம். வீட்டில் இருக்கிறதுனால இப்படி போட்டுக்கிறேன். அவ்வளோதான். நல்லா இருக்கா? ஆமாம், எல்லாமே வந்து என்ன 50 வயசில் தான் கிடச்சிருக்கு நமக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்லாம், மாடர்ன் ட்ரெஸ்லாம். ஆமாம், அனுபவிச்சுக்குவோம். என்னோடய ஷார்ட்ஸில் ஒன்றில் சொல்லியிருந்திருப்பேன், எனக்கு வந்து சின்ன பிள்ளையிலே வந்து மாடர்ன் ட்ரெஸ் போடணும்னு ரொம்ப ஆசை. அது அப்போ கிடைக்கல. இப்போ என்னோடய 50வது வயசில் கிடச்சிருக்குது. கடவுள் வந்து எப்படியாவது ஒரு தடவை நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் கொடுத்துருவாரு போல். அதனால் இப்போ நிறைய மாடர்ன் ட்ரெஸ் போடுறேன். ஆமாம், நான் நீட் எம்டிஎஸ் எழுத
Every day, every day.
Gopi காவியாவா? பாரன் by Kavya. Okay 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 okay. நான் நீட் எழுதுறீங்களா? எம்பிபிஎஸ்க்கு எம்டிஎஸ்க்கா?
திருச்சி போகிறேன் பைக்கால். ஓ, திருச்சி போகிறீங்களா? Super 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 Kaviya. நான் திருச்சியில் இல்லையே, இப்போ ஃப்ரான்ஸ்ல இருக்கிறேன். நிச்சயம் நான் இங்கே இருந்திருந்தேன்னா நான் வந்து உங்களை மீட் பண்ணியிருப்பேன். எல்லாம் உங்கள்
Or there was time to see this is enough. I have very lot of people, then we need to keep
S S, என் பையன்தான். எல்லாத்துக்கும் என் பையன்தான் காரணம். என் பையனால தான் இன்னைக்கு இவ்வளோ ஒரு இதுவாக இருக்குது. நான் வந்து என்னோடய கதை லைஃப் ஸ்டோரி வந்து 3 பாட்டு சொல்லிட்டேன். அடுத்த பாட்டில் வந்து எப்படி என் பிள்ளைங்க படித்தாங்க, என்ன படித்தாங்க, எப்படி என் பையனுக்கு வேலை கிடச்சிது என்னங்கிறத அடுத்த பாட்டில் சொல்கிறேன். ஆமாம் ஆமாம், உண்மையிலே பையனால் தான் கடவுள் வந்து நம்மளுக்கு வந்து இவ்வளோ ஒரு இதுவே இந்த ஒரு லைஃப் கிடச்சது. அதனால் ஏதாவது ஒரு விதத்தில் கஷ்ட சோதிக்கிறாரு கடவுள் வந்து சோதிக்கிறாருன்னா நம்மளுக்கு பின்னாடியே பெருசாக கொடுக்க போகிறாருன்னு அர்த்தம். எவ்வளோக்கு எவ்வளோ சோதிக்கிறாரோ அவ்வளோக்கு அளவு நம்ம தாங்குறோமா அப்படிங்கிறத நம்மளை வந்து பாதி இது பண்ணுவார் தவிர நம்மளை வந்து கைவிட மாட்டார் ஆண்டவன் அப்படிங்கிறத எனக்கு ரொம்ப நம்பிக்கை. நம்பிக்கையோடு இருந்தே இன்னைக்கு சூழ்நிலைக்கு நான் இன்னைக்கு நல்லா இருக்கிறேன். கடவுள் புண்ணியத்தில் நல்லா இருக்கோம். பையன் நல்லா வச்சுருக்கிறாரு, நல்லா இருக்கோம், எல்லோரும் நல்லா இருக்கோம். நான் ஆஃப்டர் 2 இயர்ஸ் கழித்து நான் திருச்சி வரும்போது கண்டிப்பாக வாங்க வாங்க காவியா. நீங்கள் அப்போ உங்களுக்கு எம்டிஎஸ் கிடச்சிருக்கோம். எந்த காலேஜில் ட்ரை பண்ணுறீங்க காவியா? நீங்கள் எந்த காலேஜில் ட்ரை பண்ணுறீங்க காவியா? திருச்சியில் நல்லா ஜோசியர் சொல்லுங்க ப்ளீஸ். சோசியரா? நல்ல சோசியரா? நான்லாம் ஜோசியம் எனக்கு தெரியலையேப்பா. ஜோசியம் அவ்வளோவா நான் பார்க்க மாட்டேனேப்பா. நான் பார்க்குறதுன்னா வந்து எனக்கு வந்து தஞ்சாவூரில் ஒரு ஜோசியர் பார்ப்பார், அவர்கிட்ட தான் பார்ப்பேன். ஆமாம். ஏன் ஜோசி நமக்கு வந்து நேரங்காலம் வந்து எப்போவுமே நல்லா தான் இருக்கும். நம்ம வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்கணும், அவ்வளோதான். முயற்சி எதுவுமே பண்ணாமல் அப்படி வரல இப்படி வரல எனக்கு இப்படி இருக்குது அப்படி இருக்குது அப்படிலாம் நம்ம வந்து இது பண்ணிட்டு போக வேணாம் இல்லையா? ஆமாம். அப்புறம் எப்படி இருக்கீங்க? Swetha dental college Chennai. ஓ அப்படியா? அங்கே தான் ட்ரை பண்ண போகிறீங்களா? Super super Kaviya, super. வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். இங்கன்னா ட்ரிச்சினா உங்களுக்கு வந்து எஸ்ஆர்எம் இருக்குல்லப்பா, எஸ்ஆர்எம் காலேஜ் இருக்குது. ஆமாம்.
I don't have much time left.
எல்லாம் ஷார்ட்ஸ்லாம் பார்க்குறீங்களா எல்லோரும்? எல்லாம் எப்படி இது என்ன பேசுகிறது, என்ன டாபிக் பேசுகிறதுன்னா அப்போ தான் என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நீங்கள் வந்து நான் வந்து சின்ன வயசுலேருந்து ரொம்ப புக்கு, கதை புக்குனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பாலகுமார் நாவல்ஸ், பாலகுமார் நாவல்ஸ் நிறைய விரும்பி படிப்போம். ஹஸ்பண்டும் அப்படி தான். இன்னும் அவர் வந்து இதில் வந்து என்ன சொல்கிறது, லைப்ரரியில் மெம்பராக இருந்து daily 2 Book எடுத்துகிட்டு வருவாருப்பா.
Where are you headed today? To the playground.
2 புக்கு படிப்பார் Daily.
You want to come with me?
Night night படித்து படித்து முடிச்சு தான் படுப்பாங்க.
I don't know. I'm a little tired.
அதான் சொல்கிறது, படிப்பீங்களா சும்மா அந்த சிட்டி மாதிரி இப்படி இப்படி பார்ப்பீங்களான்னு கேட்பேன்.
Huh? Oh, come on. It'll be fun.
ஆனால் கதை கேட்டோம்னா கதை சொல்ல தெரியாது. பட் நம்ம அப்படி இல்லை.
Yeah, okay.
இன்னும் நான் வந்து என்னுடைய வீட்டில் வந்து பாலகுமார் நாவல்ஸ், என் பையன் வயிற்றில் இருக்கும்போது நான் படித்த பாலகுமார் நாவல்ஸ் எல்லாமே வந்து லைப்ரரி மாதிரி பத்திரமா பிள்ளைங்களுக்கு அது ஒரு பெரிய இதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறேன். ஊருக்கு போகிறேன்னா நினச்சிட்ருக்கிறேன், ஒவ்வொரு லைவ்லேயும் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வந்து அரை மணி நேரம் லைவில் வருவேன்ல, ஒவ்வொரு புக்கையும் படிச்சுட்டு நான் உங்களுக்கு வந்து ரிவ்யூ கொடுக்குறேன். ஓகேயா? அப்படி தான் நினச்சிட்ருக்கிறேன். நிறைய எனக்கு வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க.
There's an unusually strong wind this morning.
நிறைய பேர் நம்மளை பார்த்து இம்ப்ரெஷன் ஆகுற, நம்ம வந்து சும்மா வந்தோம் ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போனோம் அப்படின்னு இல்லாமல், எனக்கு தெரிஞ்சதை என்னோடய இதில் நான் எப்படி இது பண்ணேங்கிறத உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாங்கிறத நான் நினைக்கிறேன்.
Oh, look, the little trains are together. Also
அப்படி தான் நான் வந்து ஒரு ஒன்றா ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஓகேயா? என்ன பண்ணியிருக்கீங்க? காவியா என்ன சொல்கிறீங்க? கவுன்சிலிங்க்கு கிடைச்சா நல்லா இருக்கும். ஓகே, கவுன்சிலிங்கில் கிடைச்சிரும் கிடைச்சிரும், குழப்படாதீங்க. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். அதனால் நீங்கள் அதுக்குண்டான முயற்சி பண்ணுங்கள், நல்லா ட்ரை பண்ணுங்கள், கிடைக்கும். நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். ஆமாம், கண்டிப்பாக வேண்டிக்கிறேன். காவியா, நீங்கள் உங்களுக்கு கிடைச்சோன்னா எனக்கு வந்து மெசேஜ் போடுங்க. ஓகே, நல்லா ட்ரை. என்னென்னா உங்களுக்கு வந்து காலையில் சில பேர் சொல்லுவாங்க, காலையில் வெள்ளன எந்திரிச்சு படித்தா தான் அது மனசுலேயே தங்கும், இல்லைன்னா தங்காது அப்படிம்பாங்க. அப்படிலாம் நினைக்காதீங்க. உங்களுக்கு எப்பப்போ கன்வீனியண்ட்டாக இருக்கோ அப்போல்லாம் எடுத்து படிங்க. படித்ததை எப்போல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போல்லாம் வந்து ரீகால் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து மைண்டில் வந்து சும்மா வாசித்தாலும் அப்படியே வந்து மைண்டில் வந்து பதியும். என்ன படித்தாலும் படிக்கிறது வந்து அப்படியே ஒரு மாதிரி மொட்டை மனப்பாடமாக பண்ணாமல் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ நீங்கள் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ வந்து உங்களுக்கு வந்து சூஸ் the best ஆன்சர்னு நினைக்கிறேன் அப்படின்னா, அந்த ஆன்சர் எந்த ஆன்சரோ அந்த கொஸ்டினை வந்து நல்லா உள்வாங்கிட்டு எந்த ஆன்சரோ அதை வந்து நம்ம லைஃப்பில் ஏதாவது ஒன்றோட கனெக்ட் பண்ணி அப்படி வச்சுக்கோங்க. இப்போ சாப்பாடு அப்படின்னு நினைக்கும் போது அந்த ஆன்சர் வர்றது மாதிரி, அந்த மாதிரி நான் சொல்கிறேன் ரிலேட்டடாக ஏதாவது அந்த மாதிரி பண்ணினீங்கன்னா சூப்பராக இருக்கும். சபரீஸ், ஃப்ரான்ஸ் பற்றி சொல்லுங்கள். ஃப்ரான்ஸை பற்றி என்ன சொல்கிறது? ஃப்ரான்ஸுக்கு வந்திருக்கோம். இப்போ தான் ஒரு மியூசியம் போன வாரம் வந்து சாட்டர்டே வந்து ஒரு மியூசியம் போயிருக்கோம்ப்பா. ஃப்ரெஞ்சு ரெவல்யூஷன், அந்த ஃப்ரெஞ்சு புரட்சி படிச்சிருக்கீங்களா? படிச்சிருப்பீங்க 10th. அந்த ரெவல்யூஷன் இருந்த அதை பற்றின ஒரு மியூசியம். அந்த மியூசியம் வந்து விசில்னு ஒரு இடத்துல இருக்குது, சவுத் ஆஃப் ஃப்ரான்ஸ். நாங்கள் இருக்கிறது க்ரொனோபிள், அதுலேருந்து 15 கிலோமீட்டர்ஸில் இருக்குது. அங்கே போயிட்டு வந்திருக்கிறேன். அதனோட வீடியோஸ் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வீடியோ நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அது சம்மந்தமாக இப்போ எல்லாம் பேசி நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு இப்போ வந்து ஷார்ட்ஸ் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி கூட ஒரு ஷார்ட்ஸ் வந்திருக்கு.
நல்லா நெக்ஸ்ட்டு வந்து கண்டிப்பாக அந்த வீடியோ போடுறேன். ஃப்ரான்ஸில் என்ன சொல்கிறது, ரொம்ப ரொம்ப அதாவது 7 அதிசயங்களில் ஒரு அதிசயமாக ஈஃபில் டவர் இருக்கிறது ஃப்ரான்ஸில் தான், பாரிஸில். அது வந்து போன நவம்பரில் போயிட்டு வந்தோம். என் ஹஸ்பண்ட் வந்திருந்தாங்க, அவங்க கூட போயிட்டு வந்தோம். அப்போல்லாம் வந்து நான் வந்து வீடியோ இவ்வளோ தூரம் ஃபோக்கஸ் பண்ணி யூடியூப்பில் நான் போடணும்னு நினைக்கல அப்படின்னு தான் நான் நிறைய வீடியோஸ் எடுத்தேன், அதில் போட்டிருந்துருப்பேன். பார்க்குறேன், என்னுடைய மொபைலில் அந்த வீடியோஸ்லாம் இருந்ததுன்னா பார்க்குறேன், இருந்துச்சுன்னா நான் திரும்ப உங்களுக்கு அதை ஒரு கதையாகவே போட்டு விட்றேன், அது சம்மந்தப்பட்டது எல்லாம் போட்டு விட்றேன். அப்புறம் நாங்கள் அக்டோபரில் வந்து ஃபுட்டு எப்படி இருக்கும்? ஃபுட்டு வந்துப்பா இங்கே என்னென்னா, நாங்கள் வந்து தமிழ் நம்மளுடைய முறைப்படி தான் நான் வந்ததுலேருந்து நான் அப்படி தான் சமைச்சிட்டு இருக்கேன். இங்கே என்னன்னா, நான் வர்றதுக்கு முன்னாடி மதியம் டெய்லி பாஸ்தா தான். இன்னும் என் பேரை வந்து ஸ்கூலில் வந்து ஃப்ரெஞ்சு ஃபுட்டு தான் சாப்பிட்றான். என்னென்னா பச்சையாக அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இலை தலைன்னு சொல்லுவாங்கள்ல, முட்டைக்கோஸ் இலை, காலிஃப்ளவர் இலை, அந்த மாதிரி மல்லித்தலை, அந்த மாதிரி எல்லாத்தையுமே பச்சையாக. அதுக்கு பேர் what இது செல்லக்குட்டி, what you want, what you வாண்டா? I talk with my friends. Please give me 5 minutes. Please, please. Okay? Say hi. Vishnu, say hi, my friends. Say hi. Come, come. அப்போ எல்லாமே வந்து சாண்ட்விட்சு அந்த மாதிரி தான்ப்பா. நாங்கள் ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து எங்களை வந்து சாப்பாடுக்கு கூப்பிட்டுருந்தாங்க.
Blue.
சாப்பாடு கொடுங்க, பேச விட மாட்டேங்கிறான். அப்படிதான் யார்கிட்டையும் ஃபோன்லேயும் பேச விட மாட்டான்.
Balloon.
மண்டே தான் நான் ஃப்ரீயாக முடியும். ஆமாம், மண்டே தான் அவர் ஸ்கூல் போகிறாரு.
Balloon.
கோ கோ take.
You get for me.
ஆ சரி, வா வா வா, நான் உன் கூட துணைக்கு வரேன். அப்போ அவங்க வீட்டுக்கு நாங்கள் போயிருந்தப்போ அவங்க என்ன தெரியுமா பண்ணியிருந்தாங்க, ஒரு மாதிரி சாஸு, அந்த சாஸில் வந்து ஒரு பன்னு மாதிரி ஒன்று போட்டு அந்த பன்னை நல்லா வேக விட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ளார வந்து இது இருக்குது பார்த்தீங்களா, ஆலிவ் சீட்ஸு, நம்ம எப்படி முந்திரி பருப்புலாம் போடுறோம் அது மாதிரி அதையும் போட்டு நல்லா குக்கர் மாதிரி ஒரு இதில் மூடி பாத்திரத்தில் போட்டு வேக வச்சு சூடாக சர்வ் பண்ணாங்க.
Only
இதுதான் இது. அதை வந்து அந்த பன்னு மாதிரி, அது வந்து பன்னு மாதிரி இருந்துச்சு. அதுதான் அவங்க இதில் ரொம்ப ட்ரெடிஷ்னல் ஃபுட்டாக அது அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. அப்புறம் வந்து ஆப்பிள் இருக்குது பார்த்தீங்களா, ஆப்பிளை வந்து நம்ம வந்து கட் பண்ணி அப்படியே சாப்பிடுவோம். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஆப்பிளை வந்து இதில் வச்சுட்டு ஓவனில் வந்து அது ஒரு டைம் வச்சு ஓவனில் அந்த இதோடு அப்படியே உள்ளே வச்சு அப்படியே இது பண்ணிடுறாங்க. அப்போ ஆப்பிள் வந்து மகுந்துருது, அதோடைய தோல் எல்லாமே வெந்து நம்ம தக்காளி பழம் எப்படி அப்படியே வெந்திருக்குது அந்த மாதிரி இருக்குது. அதை வந்து சாப்பிட்றாங்க. அது ஒன்று வச்சுருந்தாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா சீஸ் வந்து எந்த விதமான சீஸும் இல்லை, எல்லா விதமான சீஸும் கிடைக்குது இங்கே வந்து. அப்படியே கட்டி கட்டியாக இருக்குது. அதை எடுத்து அதை சீஸை வந்து ஒரு இதில் தடவிக்கிட்டு சீஸை மட்டும் தனியாக வச்சு அந்த ப்ரெட்டில் வச்சு சாப்பிட்றாங்க.
இதுதான் எங்களுக்கு அவங்க கொடுத்தது. நாங்கள் வெளியில் போனோம்னா இங்கே கேஎஃப்சி இருக்குது. கேஎஃப்சியில் வந்து கிடைக்கும் அந்த சிக்கன் நக்கட்ஸு. சிக்கனில் வந்து சிக்கன் நக்கட்ஸு. அவங்க பெரும்பகுதி வந்து சாப்பாடு எல்லாமே வந்து பச்சையாக அவிச்சிட்டு அப்படி தான் சாப்பிட்றாங்க. பட் நம்ம அப்படி சாப்பிட மாட்டோம் இல்லையா? நம்மளாம் பர்கர், பீஸா, பர்கர். இங்கே பீஸா நல்லா கிடைக்கும். பீஸா சாட்டர்டே, டியூஸ்டே 2 நாளும் வந்து ஈவினிங் வந்து பீஸாவில் வந்து ஆஃபர் போட்டிருப்பாங்க. பீஸாவும் நல்லாயிருக்கும். ஓகேயா? இதுதான் எனக்கு தெரிஞ்சது. பட் நாங்கள் வந்து நான் வந்ததுலேருந்து பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம முறைப்படி தான் சாப்பாடு. மதியம் வந்து சாதம் கட்டி கொடுத்து விட்ருவேன், சாப்பாடு செஞ்சு கொடுத்து விட்ருவேன். ஏதாவது ஒன்று சிங்கிள் ரைஸாக செஞ்சு கொடுத்துட்ருவேன். நாங்கள் ஈவினிங்கே செஞ்சுருவோம். செஞ்சுட்டு டிஃபன் எல்லாம் கட்டிட்டு அவங்க போயிடுவாங்க. நான் மதியத்துக்கு வச்சுக்குவேன். மறுநாள் உள்ளதை ஈவினிங் ரெடி பண்ணுவேன். அதனால தான் இப்போ ஃப்ரீயாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு உங்கள் கூட வந்துட்டு இருக்கிறேன், பேசிகிட்டு இருக்கேன். ஓகேப்பா, ஓகேயா? சபரி நம் எக்ஸ் ஆமாம், நம்ம ஊரில் வந்து எக் பப்ஸ் தான். பாருங்கள், என் பேரன் கூட அப்பத்தா அப்பத்தான்னு தான் கூப்பிடுவான். ஆமாம், எக் பப்ஸ் தான் நம்ம ஊரில். இங்கே வந்து பப்ஸுன்னா நம்ம இந்த இது கேஎஃப்சி அந்த மாதிரி இடத்துல போனால் பப்ஸ் கிடைக்கும். இங்கே மெக்டி ரொம்ப ஃபேமஸ். இன்றைக்கி ஈவினிங் கூட பேரனை கூட்டிகிட்டு மெக்டி போகலான் இருக்கோம். மெக்டி போகலான்னா ஒரு ஷார்ட்ஸ் போட்டு விட்றேன் நாளைக்கு. இன்றைக்கி வந்து மெக்டி போகலான் இருக்கோம். ஆமாம், அங்கே போனால் இவர் சிக்கன் நக்கட் சாப்பிடுவார். நாங்கள் ஒரு மாதிரி பப்ஸ் மாதிரி ஒன்று சாப்பிடுவோம். எங்கே போனாலும் இதுதான். நமக்கு அந்த சாப்பாடு பிடிக்காது, பிடிக்காதுன்னு இல்லை, சாப்பிட்டா நமக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி இருக்கும். நமக்கு அது சாப்பாடு மாதிரி இருக்காது, ஏதோ ஸ்நாக்ஸ் மாதிரி இருக்கும். வயிறே ரொம்ப மாதிரி இருக்கும். நமக்கு அந்த சோறை போட்டு குழம்ப ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்றதா நமக்கு சாப்பிட்டது மாதிரி இருக்கும். ஆமாம், இன்றைக்கி சப்பாத்தி தான் கொடுத்துட்ருக்கேன். சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலா தான் கொடுத்து விட்ருக்கேன். ஆமாம், நைட்டுக்கு தான் ஏதாவது செய்யணும். நாளைக்கு டிஃபன் கட்டுற வேலை கிடையாது. அதனால் ஈவினிங் வெளியில் போகிறோம். ஓகே, வேறு என்ன பேசணும்? பேசுங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி பேசுனீங்கன்னா, கேட்டிங்கன்னா நான் சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், சொல்லவும் ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். அதனால் வர்றவங்க வந்து பேசுங்க. என்ன என்ன பேசணும்னு கேட்டிங்கன்னா தான் நான் லைவில் வர்றதுமே எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆமாம், செஞ்சிங்க. சரிங்க அம்மா, என்ஜாய் பண்ணுங்க. பாய்டி செல்லக்குட்டி, bye bye. Thanks, thank you for coming my live channel. மற்றதுக்கெல்லாம் support பண்ணுங்கள். என்னுடைய எல்லா வீடியோஸ் பாருங்கள், வீடியோஸ்லாம் பாருங்கள். உங்களை மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சது, உங்களை மாதிரி உறவுகள் கிடச்சதெல்லாம் ரொம்ப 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 கிஃப்டட் நான். அவ்வளோதான். ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக நான் வந்து இப்போ வந்து ஃப்ரான்ஸில் உள்ள வீடியோ போடுறது மாதிரியுமே ஊரில் போயும் திருச்சியில் போயும் போடலான்னு இருக்கிறேன். ஆமாம், வாங்க. அப்புறம் நான் சொன்னேன் இல்லையா, இன்றைக்கி வந்து சுஜாதா அவருடைய இதுன்னு சொல்லிட்டு, அதை ஒருத்தவங்க பகிர்ந்ததை ஒரு வாட்ஸ்அப்பில் எனக்கு வந்துச்சு. அதை தான் நான் இப்போ உங்களுக்கு படிக்கலான்னு இருக்கிறேன். அவங்க ஒய்ஃப் வந்து அவர்கிட்ட கேட்டாங்களாம். என்ன கேட்டாங்கன்னா, என்னங்க உங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இப்போ வந்துட்டு போனார் உங்கள் ஃப்ரெண்டு, அவர் என்னங்க சொன்னார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். ஹாய் ஹாய் ஹாய், ஒருத்தர் தான் இருக்கீங்க, கொஞ்சம் கூட ஆள் வந்தீங்கன்னா நான் சொல்கிறது நல்லாயிருக்கும், கதை கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வாங்க வாங்க பேசலாம். ஹாய் நியூ கமர் வாங்க. 19 நிமிஷம் ஆயிடுச்சு, இன்னொரு 10 நிமிஷம் தான் லைவ்ல இருப்பேன். வாங்க வாங்க பேசலாம். ஹாய் ஹலோ காவியா, படிக்க போயிட்டீங்களா? ஓகே, போய் படிங்க, நல்லா படிங்க, படிச்சுட்டு இருங்க. இருங்க, ஃபில்ட்ரு மாற்றி மாற்றி பார்க்குறேன், எந்த ஃபில்ட்ரு கரெக்டாக செட் ஆகுதுன்னு பார்ப்போம். இந்த ஃபில்டர் ரொம்ப ரெட்டாக இருக்குது. இது ஓகேயா? ஓகேன்னு நினைக்கிறேன். இது வைப்போம். ஓகே, ஹாய் ஹலோ எவ்ரி ஒன். எழுத்தாளர் சுஜாதா வீட்டில் தயங்கி தயங்கி தன் கணவரிடம் கேட்டாராம் திருமதி சுஜாதா, என்னங்க நான் ஒன்று கேட்டால் அதை தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே அப்படின்னு. உடனே அவர் வந்து ஒய்ஃபை திரும்பி பார்த்துட்டு, என்ன கேட்க போகிற கேளு அப்படின்னாராம். இப்போ நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போனாரே உங்கள் ஃப்ரெண்டு, அவருக்கு நீங்கள் தானே அட்வைசரு அப்படின்னு கேட்டாங்களாம். ஆமாம், நான் தான் அட்வைசரு. அவர் கம்பெனிக்கு நீங்கள் தானே அட்வைசரு? ஆமாம், நான் தான் அட்வைசரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். ஒன்றும் இல்லை, அவர் கிளம்பி போகும்போது ஒன்று சொல்லிட்டு போனாரே, அதை பற்றி தான் கேட்கணும் அப்படின்னாங்களாம். என்ன சொன்னார் எனக்கு ஞாபகம் இல்லைன்னு இவர் சொல்லியிருக்கிறாரு. உடனே அதாங்க அந்த வீட்டு விஷயமா சொன்னார் இல்லையா, அதை பற்றி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எந்த வீடு அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு எதிர்த்தாப்புல உள்ள அந்த வீடு, 3 பெட்ரூம் உள்ள வீடு, அந்த வீடை பற்றி சொன்னார் இல்லையா, அந்த வீட்டை அவரே விலை கொடுத்து வாங்கி நம்மளுக்கு அதை நான் உங்கள் பேருக்கே முடிச்சு தரேன்னு சொன்னார் இல்லையா, அது சம்மந்தமா அப்படின்னு சொன்னாராம். உடனே இவர் சொல்லிருக்காரு, ஆமாம் என் நண்பர் சொன்னார் தான், சரிதான், நான் வந்து அவருடைய அதனால அப்படி சொல்லிட்டு போனார், உங்கள் மேலே உள்ள அபிமானம் தானே அவர் வந்து அப்படி சொல்கிறதுக்கு காரணம் அப்படின்னு சொன்னா, ஆமாம் சரி, அதுக்கு அதில் ஏன் நீ ஏன் இவ்வளோ முனைப்பு காட்டுற அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. இல்லைங்க, இப்போ நம்ம இருக்கிற வீடு என்ன வீடு, இந்த வீடு வந்து நம்ம சொந்த வீடு. அப்போ அந்த வீடு வந்து உங்கள் ஃப்ரெண்டு நமக்காண்டி வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கிற வீடு. அதனால என்னப்பா
I'm making now, but you're sitting, so it's difficult.
சரி வா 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 வா. உட்கார விட மாட்டேங்கிறார் அவர்.
So
அவர் வீடு கட்டுற இடத்துல நான் உட்காந்துருக்கேன். வாடா வாடா. இப்படி இருந்து நான் லைவ் வரணுமா? ஆமாம். சரி, அந்த வீடை வந்து நம்ம பேரில் வாங்கி உங்கள் பேரில் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கிறாரே அப்படின்னு சொன்னா, இப்போ இருக்கிற வீட்டுக்கு என்ன, இப்போ இருக்கிற வீடு நம்ம வாங்கின வீடு அப்படின்னா, இந்த வீட்டுக்கு என்ன குறைனா, இந்த வீட்டுக்கும் ஒன்றும் குறைச்சல் இல்லை, இதுவும் 3 பெட்ரூம் வீடு தான் அப்படின்னா, அப்புறம் எதுக்கு நீ அந்த வீட்டுக்கு ஆசைப்படுற அப்படின்னு சொல்லி கேட்டாராம். இல்லை, அவர் வந்து உங்கள் மேலே உள்ள அபிமானத்தில் தானே தரேன்றாரு, அதனால தான் அப்படின்னு. நான் அட்வைசராக அவர் கம்பெனிக்கு இருக்கிறதுக்கு எனக்கு வந்து அவர் சம்பளம் கொடுக்குறாரு, அது எனக்கு போதும். அதை விட்டு அவர் வாங்கி கொடுக்குற அந்த வீடை நான் வந்து வாங்கிக்கிட்டேன்னா அது வந்து நான் வந்து அவருக்கு அடிமையானது மாதிரி ஆயிரும். அதனால் நம்மளுக்கு வந்து அது வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இந்த உலகத்தில் நேர்மையாக வாழணும்னு ஆசைப்படுறியா, இல்லை அடிமையாக வாழணும்னு ஆசைப்படுறியான்னு கேட்டாராம். நேர்மையாக தான் வாழணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி சொன்னாங்களாம். இன்னைக்கு சுஜாதா, எழுத்தாளர் சுஜாதாவோட நினைவு தினம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. எனக்குமே அதை பார்த்தோன்னே உங்கள்ட்ட எல்லாம் பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. ஓகே வாங்க, பகிர்ந்துட்டாச்சு. டெய்லி இன்னைக்கு ஒரு விஷயத்தை பற்றி பேசணும். வந்தாங்க, இவங்க காவியா வந்தாங்க, நல்லா பேசிட்டு போனாங்க. சபரியும் பேசினார். ராஜா என்ன அம்மா வந்தீங்க, அப்புறம் அதுக்கப்புறம் ஒன்றுமே மெசேஜ் பண்ணல. எல்லாரும் வந்தோடனே மெசேஜ் பண்ணாமல் விட்டுட்டீங்க. பண்ணுங்க, வாங்க. ஹாய் ஹாய். வேறு ஏதாவது என்கிட்ட கொஸ்டின்ஸ் கேட்கணும், ஏதாவது பேசணும்னா பேசுங்க எல்லாரும். ஆமாம், கீழே மெசேஜ் பாதி பேருக்கு வந்து நான் வந்து லைவ்ல வர்றது வந்து யார்கிட்டயோ பேசுறதுக்காண்டி வர்றேங்கிற மாதிரி நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாது. மெசேஜ் பண்ணினீங்கன்னா உங்கள் கூடயே நான் பேசுவேன், உங்களை நான் பார்க்க முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த லெஃப்ட் கார்னரில் ஒரு மெயில் மாதிரி ஒரு போஸ்ட் பாக்ஸ் மாதிரி ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, லெட்ரு மாதிரி ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் வந்து அந்த பேஜ் வரும். வந்தவுடனே நீங்கள் டைப் பண்ணலாம். டைப் பண்ணி எனக்கு அனுப்புனீங்கன்னா நான் வந்து நீங்கள் அனுப்புனது எனக்கு கிடைக்கும். நான் வந்து உங்கள்கிட்ட பேசுவேன். பல பேருக்கு தெரியல. என் ஃப்ரெண்ட்ஸ் பாதி பேர் வந்து ஃபோனில் கேட்குறாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ்னால் எப்படி என் ஏஜில் உள்ளவங்க கேட்குறாங்க, அவங்களுக்கு நான் சொல்கிறேன். மற்ற எல்லாம் இப்போ உள்ள நியூ ஜெனரேஷன் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆமாம், வாங்க வாங்க பேசலாம். இன்னும் ஒரு 6 நிமிஷம்தான் இருக்குது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து க்ளவுடு தான். இன்றைக்கும் 7 டிகிரியில் இப்போ இருக்குது. ரொம்ப க்ளவுடாக தான் இருக்குது. குளிர் தான் இன்றைக்கும், குளிராக தான் இருக்குது. குளிரிட்டி தான் இருக்குது. ஆமாம், வீட்டில் இன்னும் கொஞ்சம் ஒன்று 1 மந்த் போகணும். ஆஃப்டர் 1 மந்த்துக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து இதுவாக கிடைக்கும், நார்மல் ஆகும் எல்லாமே. சீசன் இங்கே அங்கேயே வந்து ஊரில் வந்து இந்தியாவில் வந்து சரியான வெயில்னு சொல்லி எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னாங்க. எப்படி வெயிலுக்கு எல்லோரும் எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க? நல்லா குளிர்ந்த இதுவாக சாப்பிடுங்க. ஆமாம், இளநீர் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாப்பிடுங்க. ஆமாம், வாங்க பேசலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நம்மளுக்கு வந்து ஒருத்தவங்க சொல்கிறாங்க, ஐயோ அவங்க அப்படி நினச்சிக்குவாங்களோ இப்படி நினச்சிக்குவாங்களோ, அவங்களால தான் அந்த 4 பேர் நம்ம கூட வரவே மாட்டாங்க. நமக்கு நம்ம தான். அதனால் அந்த 4 பேரை பற்றி யோசிக்காதீங்க, உங்களை பற்றி யோசிங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணணுங்கிறத யோசிங்க. அப்படின்னா தான் நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேறி போக முடியும். எதை பற்றியும் நம்ம யோசிக்காமல் நம்மளுடைய இதுன்னு பார்த்துக்கிட்டு, அதுக்காண்டி யாருக்கும் ஹெல்ப் பண்ணாமலாம் போகக்கூடாது, ஹெல்ப்பிங் பண்ணிக்கணும்.
Someone put this
ஆமாம், அப்படி பார்த்துக்கங்க. அதோட உங்களுடைய சந்தோஷத்தையும் விட்டு கொடுத்துறாதீங்க. நான் குடும்பத்துக்காண்டி உழைக்கிறேன் உழைக்கிறேன் உழைக்கிறேன்னு சொல்லிட்டு நேற்று கூட ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ரொம்ப புலம்புனார். நான் வந்து ரொம்ப குடும்பத்துக்காண்டி உழைச்சி உழைச்சி கொடுத்து கொடுத்து இப்போ என்கிட்ட ஒன்றுமே இல்லை, நான் கல்யாணமும் ஆகலை, அம்மா அப்பாவும் இல்லை, நான் என்ன பண்ணுவேனே தெரில அங்கே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டமாக தான் இருந்தது. பட்டு அந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்குன்னு கொஞ்சம் உங்கள் லைஃப்பையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நீங்களும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிக்கோங்க. ஆமாம், அதுதான் நம்மளுக்கு வந்து லைஃப்பில் வந்து நல்லது. பின்னாடி திரும்பி பார்த்தோம்னா ஒன்றுமே இருக்காது. ஓடி ஓடி உழைச்சிட்டு ஒன்றுமே இருக்காது. அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடும், கல்யாண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். சின்னவங்களாக இருந்தால் வாழ்த்துகிறேன், பெரியவங்களாக இருந்தால் வணங்குகிறேன்.
All of the students got up safely.
எல்லாரும் பத்திரமா இருந்துக்கங்க. பாய். 30 மினிட்ஸ் ஆயிடுச்சு.
You saved us.
ஒரு நாளைக்கு 30 Minutes வரணும் அப்படிங்கிற கணக்கில் வந்துட்டுருக்கிறேன்.
Saving us.
என்ன நெக்ஸ்ட்டு வந்து இன்னி சாட்டர்டே சண்டேஸ் வர மாட்டேன். ஏன்னா வெளியில் நாங்கள் எங்கேயாவது ஊர் சுற்ற போயிடுவோம் Saturday Sundays.
Plenty has fallen into a deep well.
அதனுடைய வீடியோஸ்லாம் நான் உங்களுக்கு வந்து போட்டு விடுறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. இனிமேலும் ஆதரவு கொடுக்குறவங்க, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, பண்ணாதவங்க எல்லாருக்கும், உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
Oh no, it's an emergency. Place the appropriate sticker in the empty space.
பாருங்கள். All is well. என்றென்றும் புன்னகையுடன். பாய். ஓகேயா?
Well done!
நாளை நம்ம இனிமேல் வந்து மண்டே சந்திப்போம். பாய்.
I was really scared.
Don't worry, we'll take care of it.